Welcome back to the show. Oru Pakka கதையுடைய team இருக்காங்க, ரொம்ப சைலண்டாக சட்டிலாக உட்காந்துருக்காங்க. அவங்க கிட்ட கேள்விகளை கேட்கலாம். நம்ம oru pakka kathai மூட நம்பிக்கைகளுக்கு எதிரான ஒரு படமா இருக்கு. ஸோ உங்களுக்கு பர்சனலாக உங்க லைஃப்ல ஒரு சில சென்டிமெண்ட்ஸ் சில பேர் ஃபாலோ பண்ணுவாங்கல்ல, சென்டிமெண்டலாக இந்த ட்ரெஸ் போட்டால் நான் இன்னைக்கு கரெக்டாக இருக்கும், அந்த மாதிரிலாம் ஏதாவது ஃபாலோ பண்ணுவீங்களா?
நான் ரொம்ப இந்த மாதிரி இன்னைக்கு கறி சாப்பிடக்கூடாது, இன்னைக்கு இதை பண்ணக்கூடாது, அந்த மாதிரி எதுவும் கிடையாது.
அந்த மாதிரிலாம் கிடையாது.
ஒரே ஒரு தடவை மட்டும் ஒரு ட்ரெஸ்ஸு போட்டிருந்தேன்.
ஆ
அந்த ட்ரெஸ்ஸு போடும்போது ஒரு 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 டார்க்கான ஒரு விஷயம் நடந்துருச்சு.
ஓகே,
அதனால் திருப்பி அந்த ட்ரெஸ்ஸை பார்த்தா எனக்கு அந்த டார்க் மெமரி மைண்டுக்கு வந்துச்சு.
மெமரி. ம்
அப்புறம் கொஞ்ச நாள் அந்த ட்ரெஸ்ஸை போடாமல் இருந்தேன். அப்புறம் நானே அதை பிரேக் பண்ணி, சரி அதுக்காக போடாமல் இருக்க முடியுமான்னு பிரேக் பண்ணி அதை பிரேக் பண்ணிட்டேன்.
ஓகே,
போட்டதுக்கப்புறம் அந்த ட்ரெஸ் போட்டால் ஒன்றும் ஆகலை. அதுக்கப்புறம் நார்மல் ஆமாம் ஆமாம்.
ஒன்றும் ஆகல, எல்லாமே வந்து நம்ம மைண்டு தான் இல்லையா?
ஒரு பக்க கதைக்கு வந்து நிறைய பேர் கேட்டாங்க, அதுலேயும் பக்கம் இதுலேயும் பக்கம் இருக்குது அப்படின்னு.
ஆ ம்
அப்படி பார்த்தா நான் அடுத்த படத்துக்கு அக்கம் பக்கம் தான் வைக்கணும். அதெல்லாம் சென்டிமெண்ட்லாம் எதுவுமே நான் பார்க்கல, சென்டிமெண்ட்லாம் பார்க்கல.
சென்டிமெண்ட்லாம் கிடையாது,
இந்த கதைக்கு என்ன டைட்டில் வைக்கலான்னு யோசிச்ச உடனே அதில் பக்கம் வந்துச்சு. எனக்கு இதை சொல்லுவாங்கன்னு தெரியும், பக்கம் அதுலேயும் பக்கம் இருக்குது இதுலேயும் பக்கம் இருக்குன்னு. பட் அதுக்காகலாம் நான் வைக்கல, பக்கம் வரணும்லாம் வைக்கல.
அதுக்காகலாம் இல்லை. Okay sir.
மற்றபடி ரொம்ப நாள் வந்து இந்த பேய் இருக்குங்கிறதுல ஒரு பயங்கர நம்பிக்கை இருந்தது.
அப்படியா சார்?
பேய் இருக்கா இல்லையா சார்?
இருக்குன்னு நம்பிக்கை, அதை எப்படியாவது தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி, அதாவது நான் சொல்கிறது சின்ன வயசில் ஒரு டீன் டு ஒரு 30, ஈவன் 30 வரைக்குமே அது இருக்கா இல்லையான்னு போய் செக் பண்ணுறது இருக்குல்ல, அது ரொம்ப இது பண்ணிட்டே இருந்தேன்.
ஆ ஓகே, குட்டி வயசுல. ம்
இப்போ வரைக்கும் பதில் தெரில. ஆனால் இன்ட்ரெஸ்ட் உண்டு அதில், இருக்குங்கிற ஒரு நம்பிக்கை கூட எனக்கு உண்டு.
இப்போ வரைக்கும் பதில் தெரியல. தெரிஞ்சுக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்கா சார்?
அதனால் அதை வேலை இல்லாத நேரத்தில் உட்காந்து அதை நோண்டிக்கிட்டு இருக்கிறது.
Super sir. So வந்து படத்தை பற்றி இன்னும் நிறைய பேச போகிறோம். பட் அதுக்கு முன்னாடி இப்போ உங்களுக்கு வந்து நிறைய கேர்ள்ஸ் ஃபேன்ஸ் இருக்கிறனால உங்களுக்கு ஹீரோயின்ஸ் கேர்ள்ஸ் சார்ந்த ஒரு சின்ன கேம் வந்து நம்ம இப்போ வைக்க போகிறோம்.
ம்
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பிக்சர்ஸ் இருக்குது. நான் வந்து உங்ககிட்ட ஒரு சில கேள்விகள் கேட்பேன்.
ம்
அதாவது இதுதான் உங்கள் விதின்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே.
ஸோ எப்படின்னா நான் ஒரு கேள்வி கேட்டோன்னே நீங்கள் ஒரு பிக்சர் எடுக்கலாம். அந்த பிக்சர் நீங்கள் பார்க்காம நீங்கள் கேமராவுக்கு மக்களுக்கு காமிக்கலாம். ஃபர்ஸ்ட் கேள்வி என்ன அப்படின்னா, இவங்கள நான் வந்து கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன் அப்படின்னா,
ஃபஸ்ட்டே ஓப்பனிங்கே பயங்கரமாக இருக்கு.
ஸோ அது யார்?
அது நீங்கள் மக்களுக்கு மட்டும் காட்டணும், எங்களுக்கும் காட்டணும்.
ஐயோ, O my God, ஐயோ பார்த்துட்டீங்களா?
Super, thank you so much. Sunny சேச்சி இல்லை, எல்லாரும் அங்கே அப்படி தான் கூப்பிடுவாங்க கேரளாவில். அவங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்தாங்க சார், ரெக்கார்ட் ஃபேன் சார். ஒருத்தன் அடிச்சுட்டு ஸ்டேஜ் பக்கத்துல தான் போய் விழுந்துட்டான் அவன். அவன் வந்து தாத்தா உடம்பு சரியில்லாமல் வீட்டில் இருக்காரு, அவன் எல்லாம் விட்டு அடிச்சுட்டு ஸ்டேஜுக்கு வந்துட்டான் சார்.
இல்ல எந்த ஹீரோயின் உங்களுக்கு மைண்ட்ல ஏதாவது இருந்ததா?
யாருமே இவங்க சூப்பர்.
ஏன் ரொம்ப பிடிக்குமா உங்களுக்கு?
Big fan of her.
Oh really? Okay
சினிமாலேயும் நடிச்சிருக்காங்க. ஸோ அதை நம்ம பாராட்டணும்.
ஓகே. ஸோ நீங்க அவங்கள பார்த்த எக்ஸ்பீரியன்ஸ் இல்ல ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது இருக்கு?
எனக்கு அந்த இது கிடைக்கல,
பாக்கியம் கிடைக்கலல. ஓ my God.
Hopefully எப்போவாவது பார்த்து ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசை.
போட்டோ என்ன கல்யாணமே பண்ண போறேன்னு போட்டோ எடுத்திருக்கீங்க என்ன நீங்க?
என்னங்க நீங்கள் இப்படி?
ஸோ என்னோட நெக்ஸ்ட் மூவில வந்து நான் நடிச்சா இவங்க கூட தான்ப்பா நடிப்பேன், இந்த ஹீரோயின் தான் எனக்கு வேணும் அப்படின்னா அது யாரா இருக்கும்?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அப்படி சொன்னால் என்ன தான் படத்தை விட்டு தூக்குவாங்க.
சரி, உங்க விதி என்னவா இருக்குன்னு பார்க்கலாம். இந்த ஹீரோயின் கூட நான் நடிப்பேன். ஓ ராசாத்திய ராத்திரி பார்த்தேன் ரவுடி பையன் ரொமான்டிக்கான.
ஓ my God,
ஓகே.
எல்லாருக்கும் ஆசை இருக்கும். ரொம்ப பிடிக்குங்க.
ஏன் பிடிக்கும்?
Very good actor. I think she is very professional. அவங்க பண்ணுற வேலையில் ரொம்ப ப்ரொஃபஷனலாக இருப்பாங்க.
ம் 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 ஓகே, அதனால ஸோ அவங்க கூட ஒரு படம் நடிச்சா
ஸோ அதுதான் பிடிக்கும். கண்டிப்பாக ஆசை இருக்குது, கூடிய சீக்கிரம் நடக்கும்.
சூப்பர். ஸோ ரெண்டு டிரெக்டர்ஸ் வேற இருக்காங்க, தனியா ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணா கூட
அவங்க மைண்டில் வந்து
ஒருத்தர் வந்து சீனியரை லவ் பண்ணிட்டாரு. 5ஆம் கிளாஸ் பையன் 12ஆம் கிளாஸ் பொண்ணை லவ் பண்ணிட்டாரு.
<laughs> அந்த மாதிரி. Okay okay super. சரி ஓகே, நயன்தாரா கூட நடிச்சா போதும் இல்லையா நமக்கு?
Any character.
Any character. சரி, இந்த ஹீரோயின் வந்து எனக்கு தங்கச்சி மாதிரி.
சரி ஓகே,
கரெக்டாக வந்துருக்கு.
உங்களுக்கு வந்து நல்லா அமையுது பாருங்க.
கரெக்ட் இல்லை சார்? இவரோட வந்து மிகப்பெரிய ஃபேன். இவர் திருப்பி நடிக்க வரணும்னு எனக்கு வந்து பெரிய ஃபேனுங்க. சீரியஸ்லி நான் ரொம்ப டவுனாக இருக்கும்போதெல்லாம் நான் இவரோட சீன்ஸ் சும்மா பார்த்துக்கிட்டே இருப்பேன்.
ஆமா. ஆஹா.
Brilliant actor. எனக்கு வந்து நான் பெரிய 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 ஃபேன்.
ஆனா ஒண்ணு நோட் பண்ணீங்களா, தங்கச்சி கொஸ்டினுக்கு மட்டும் கரெக்டா ஒரு பையனை வந்து சூஸ் பண்ணிட்டாரு.
எனக்கு ஆக்சுவலாக இந்த oru pakka kathai பண்ணும்போது வந்து சார் வந்து ஒரு இப்போ சீன்ஸ் எதாவது எக்ஸ்பிளைன் பண்ணுறாருன்னா ஒரு சில இடத்துல வந்து வடிவேல் சாரோட இது சொல்லுவார், அந்த ரியாக்ஷன் அந்த மாதிரி யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார்.
நீங்க சொல்லுங்க சார், அவரோட பிடிச்ச சீன்ஸ் ஏதாவது ரிலேட் பண்ணி உங்களோட ரைட்டிங்ல எழுதுனதெல்லாம் உண்டா?
இல்லை, அவரோட இப்போ நம்ம சீன் எழுதும் போது அவரோட நடித்த காட்சிகளை வச்சு அப்படி எழுத மாட்டோம். ஆனால் நம்ம பர்ஃபார்மன்ஸ் வாங்குறோம் தெரியுங்களா? பர்ஃபார்மன்ஸ் வாங்கும்போது டக்குன்னு அவங்களுக்கு ஆக்டருக்கு புரியணும்னா இப்போ நம்ம சில உதாரணம் சொல்லுவோம். எந்த அளவுக்கு பில்டப் நீங்கள் பில்டப்பாக போகணும், அதே சமயத்தில் காமெடியாகவும் இருக்கணும்னா பி கேர்ஃபுல் அப்படின்னா எனக்கு சொன்னேன். அந்த மாதிரியான இதெல்லாம் இருக்குல்ல.
அந்த மாதிரி
அந்த மாதிரி இப்போ நடுவில் கொஞ்சம் பக்கத்து காலத்தெல்லாம் ஹீரோயின் திரும்பி பார்த்து ஆசையாக பார்க்குற போதெல்லாம் வந்து அந்த நான் வந்து அந்த புதிய பறவையில் சரோஜா தேவி கோபால் என்னை இப்படி பண்ணுறீங்களே கோபால், அந்த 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 மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் அவங்களுக்கு டக்குன்னு ரிலேட் பண்ணிப்பாங்க. அந்த மாதிரி.
ரிலேட் பண்ணி சொல்றதுக்காக ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருப்பாரு. சார், நீங்க எப்பயாவது உங்களுடைய ஒர்க்ஸ்ல இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிட்டு இருந்திருக்கீங்களா அவர்கிட்ட இருந்து?
என்னோடய ஃபேவரட் ஆக்டர் அவர் தான்.
ம் ம்
அதாவது சில நேரம் கேட்பாங்கல்ல, இதை மாதிரி இன்டர்வியூஸில் கேட்பாங்க, உங்களுக்கு பிடிச்ச ஹீரோ யாருன்னு கேட்பாங்க. அவர் தான் பிடிச்ச ஹீரோவும் நடிச்சிருக்காரு.
ஹீரோனா நீங்க வடிவேல் அவர்களை தான் சொல்வீங்க. ஆ ஆமா கண்டிப்பா.
இம்சையரசன் 23ஆம் புலிகேசியில் அவர் தான் ஹீரோ.
ஆ
ஸோ பிடிச்ச ஆக்டர் எது கேட்டாலும் எனக்கு அவர் ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா அவர் வெறும் காமெடியன் கிடையாது, முதல்ல ஒரு சிறந்த நடிகர் அவர்.
ஆ
என்னென்னா அவருக்கு அங்கங்கே சில கேரக்டர் ரோல்ஸும் பண்ணியிருக்காரு.
ஆமா.
பட் அதெல்லாம் மறைக்கிற அளவுக்கு நிறைய காமெடி பண்ணிட்டார்.
ஓகே.
அதனால எனக்கு ஒரு ஆசை, ஒருவேளை என்னைக்காவது நம்ம எழுதி அவர் பண்ணக்கூடிய அளவில் ஒரு கேரக்டர் நம்ம எழுதணும்னா அவரை போய் கேட்கலாம் அப்படின்னு. பட் அந்த அளவுக்கு இருக்கணும்.
ஆஹா.
ஏன்னா அவருடைய பொட்டென்ஷியலுக்கு நம்ம ஒன்று எழுதியிருந்தோம்னா அவரை போய் கூப்பிடலாம்.
ஓகே.
இல்லைன்னா அவரை என்ன அவர் நடித்ததை ரசிக்கிறதே போதுமானது.
ஃபோட்டோ எடுத்தோடனே அப்படியே நம்ம வந்து டைவர்ட் ஆகிட்டு போயிட்டோம்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்த கேள்வி உங்களுக்காக. ஓகே, இந்த ஹீரோயினோட நான் வந்து லிப்லாக் சீன் நடிக்கணும் அப்படின்னா? ஓகே, உங்க ராசிக்கு
இவங்க ஃபேமிலி ஃப்ரெண்டுங்க, இதெல்லாம் தப்பாக இருக்குது, அப்புறம் வீட்டில் சண்டை வந்துடும்.
G G, it's a scene தானே, it's okay.
But yeah, she is a very good friend of mine. அவங்க வந்து ரொம்ப பிஸி, ஸோ எப்போவுமே ஷூட்டிங்கில் தான் இருப்பாங்க.
இப்போ பயங்கரமா வெயிட் எல்லாம் குறைச்சு வேற லெவல்.
ஆமாம், ஸோ ஃபிட்னஸில் இறங்கியிருக்காங்க.
ஓகே, ஸோ நீங்க வந்து தமிழ்ல ஆக்டிங்க்கு வரும்போது ஏதாவது சொன்னாங்களா, அவங்க கிட்ட பேசினாங்களா?
இல்லை, ஆக்சுவலாக அவங்க கேட்டுகிட்டே இருப்பாங்க. இந்த ஒரு பக்க கதையே எப்போ வரும் எப்போ வரும்னு என்னை பார்க்கும்போதெல்லாம் மீட் பண்ணும்போதெல்லாம் கேட்டுகிட்டே இருப்பார்.
ஓகே ஓகே,
ஸோ கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க, என்ன பண்ணுறோம் அப்டேட்டடாக இருப்பாங்க.
நல்ல ஒரு வெல்விஷராக இருப்பாங்க உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம்.
Super. Okay, so next week நான் இந்த ஹீரோயின் கூட டேட் போறேன்ப்பா அப்படின்னா யாரு?
இது எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. யார் யோசிச்சாங்கன்னு தெரில.
ஓகே, யார் வந்திருக்கா பாருங்க.
மீரா மீரா தான் வந்து.
ஆஹா, மீரா ஆகாஷே மேகா ஆகாஷே வந்திருக்காங்க.
ஆமாம்
ஸோ உங்க படத்துல நடிச்ச, உங்க கூட ஃபர்ஸ்ட் தமிழ் படத்தை நடிச்ச தமிழ் ஹீரோயின் இல்லையா?
ஆமாம்.
ஸோ அவங்களோட இந்த படம் நடிச்ச எக்ஸ்பீரியன்ஸ் எங்களோட ஷேர் பண்ணுங்க.
மேகா வந்து ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். Because எனக்கு மேகா முன்னாடியிலேருந்து தெரியும்.
ஓஹோ ஓஹோ.
It's very good friend of mine, more than co actor, என்னோட நல்ல ஃப்ரெண்ட் அவங்க. ஸோ அதனால ரொம்ப ஜாலியாக இருக்கும், ஷூட்டிங் ஸ்பாட் மாதிரியே இருக்குது.
ஓகே, ஸோ பெஸ்ட் மெமரி, நம்ம ஒரு பக்க கதையில இவங்களோட இருந்த ஒரு பெஸ்ட் மெமரினா என்ன சொல்லலாம்?
பைக்கில் போகிற எல்லா ஷாட்டும் செம்ம மெமரபுளாக இருந்துச்சு. Because எனக்கு ஓட்ட தெரியாது. ஒரு வாட்டி சார் கூடயும் போனேன், ஒரு வாட்டி மேகா கூட 2-3 வாட்டி 2-3 கட்ஸ் இருந்தது.
ஓகே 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 ஓகே, பைக் ஓட்ட கத்துக்கிறீங்க.
நான் ஃபஸ்ட் டைம் அப்போ தான் கற்றுக்கிறேன் பைக் ஓட்ட.
ஓகே,
அதே சாரும் கேமராவும் எக்யூப்மெண்ட்டும் எல்லாம் இருந்தது. அது எங்கேயாவது ஒரு இடத்துல மிஸ் ஆனால் நான் தான் காசு கட்டணும் அதுக்கு.
அந்த மாதிரியா?
ஐயோ, எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சுங்க, ரொம்ப நர்வஸாக இருந்துச்சு. பட் ஏதோ நல்லபடியாக போச்சு.
கியூட்டில் ரொம்ப தன்னடக்கமா வந்து நடந்துக்கிறாரு. ஸோ எப்படி இருந்தது இவங்களை வந்து ஹேண்டில் பண்றதுக்கு கேட்குறேன்.
ஒர்க் பண்ணும்போது ரொம்ப நார்மலாக இருந்தது. நமக்கு ஒரு ப்ரெஷர்லாம் இல்லை, நம்ம அவங்கள பார்த்துக்கணும். ஏன்னா எப்பயுமே ஷூட்டிங் ஸ்பாட்டில் நமக்கு படம் நல்லா எடுக்கிற ப்ரெஷர் மட்டும்தான் இருக்கலாம். மற்ற ஆர்டிஸ்ட்டை பார்த்துக்கிற ப்ரெஷரோ இல்லை அவங்க டென்ஷன் ஆகிடுவாங்க, இவங்கள பார்த்துக்கணும், அதெல்லாம் இருந்தால் நம்ம படம் எடுக்க முடியாது. ரெண்டு பேருமே வெரி கம்ஃபர்டபுள். ஏதாவது சின்ன சின்ன குறைகள் இருந்தாலும் அவங்களே அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க. நம்மகிட்ட வந்து அதை ரொம்ப பெருசாக அதை ஒரு இதாக வராது.
அண்ட் மீரா அப்படின்ற கேரக்டருக்கு வந்து ஏன் மேகாவை சூஸ் பண்ணீங்க?
இல்லை, நான் வந்து ரொம்ப நாளாக ஹீரோயின் தேடிக்கிட்டு இருந்தேன். காளிதாஸ் கிடச்சிட்டாரு, சரவணன் கேரக்டர் கிடச்சிட்டாரு. அப்போ தேடிக்கிட்டே இருக்கும்போது கீர்த்தனா பார்த்திபன் இருக்காங்கல்ல, அவங்க வந்து எனக்கு வந்து ஒரு ஃபோட்டோ அமிச்சாங்க. நாங்கள் வந்து சோஷியல் நெட்ஒர்க்லாம் ஒரு க்ரியேட்டிவ்லாம் டிசைன் பண்ணி விட்டோம்.
ம்.
இந்த வயசில் எனக்கு கேஸ்டிங் கால் பொண்ணு வேணும் அப்படின்னு.
ஓகே. ம்.
அப்புறம் அவங்க எனக்கு மேகாவோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்து ஃபோட்டோ அமிச்சாங்க. அவங்களுக்கு ஸ்கூலில் மேகா ஜூனியர், 1 இயர் ஜூனியர்.
ஓகே.
அவங்க வந்து இவங்கள பாருங்கள், இவங்க உங்களுக்கு ஆப்டாக இருப்பாங்களான்னு. அப்போ மேகா என்னன்னா, அப்போ தான் ஒரு மணி சார் படத்துக்கெலாம் ஆடிஷனுக்கு போயிருக்காங்க, கடல் படத்துக்கெலாம். பட் ரொம்ப நடிக்க ஆரம்பிக்கல. அப்போ வந்து சரி நான் கூப்பிட்டேன். கூப்பிட்ட உடனே எனக்கு அவங்க ரெண்டு பேரோட காம்பினேஷன் பார்த்துட்டு மேகாவை ஒரு சீன் நான் ஆடிஷன் பண்ணேன். அப்பயே எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு, இந்த ரோலுக்கு இவங்க கரெக்டாக இருப்பாங்க அப்படின்னு.
மேகா அண்ட் காளிதாஸ் இவங்க ரெண்டு பேருடைய அந்த காம்போ ஃபர்ஸ்ட் டைம் வந்து உங்க கேமரா வழியா நீங்க தான் அந்த காம்போ வந்து பார்த்தீங்க இல்லையா? ஸோ அப்போ உங்களுக்கு பார்க்கும்போது எப்படி இருந்தது? இந்த காம்போ எப்படி வரும்னு தோணுச்சு உங்களுக்கு?
நான் ஆடிஷன் ஸ்டேஜ்லேருந்தே இருந்தேன்.
ம்.
ஏன்னா அந்த படம் ஆரம்பித்து ப்ரீ ப்ரொடக்ஷன்னா நான் ஆஃபீஸ்லேயே தான் இருப்பேன். அப்போ எனக்கு வேறு படங்கள் இல்லை, கேமராமேனாக நான் கூட தான் இருப்பேன். ஸோ அப்போ ஆடிஷன் காளிதாஸ் ஃபஸ்ட்டே செலக்ட் ஆகிட்டாப்புல.
ஓகே.
அப்புறம் ஒரு ஒரு ஆப்ஷனாக பார்க்கும்போது செட் ஆகலை. ஈவன் உண்மையை சொல்லணும்னா இப்போ சொல்லலாம் தைரியமாக, ஏன்னா மேகா வச்சு பார்த்தப்போ கூட எனக்கு இம்ப்ரெஸ் ஆகலை ஆக்சுவலாக.
ஆஹா.
நான் மட்டும் பாலாஜிட்ட சொன்னேன், இல்லை இந்த, ஏன்னா அந்த கேரக்டர் ரொம்ப பார்க்க சாதாரணமாக இருக்கணும், இந்த மீரா கேரக்டர். அது எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது, அவங்க ரொம்ப ஹைஃபையாக இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது அப்படின்னா. இல்லை இல்லை நடிக்க வச்சு பார்ப்போம் அப்படின்னு பாலாஜி. மறுநாள் நடிக்க வச்சு பார்த்தோன்னே தெரிஞ்சிருச்சு.
ஆ.
அந்த அந்த சிம்பிளிசிட்டி தான் முதல்ல அப்பீல் ஆனது எனக்கு.
Okay okay okay.
நானே உடனே போய் சொல்லிட்டேன், ஒரு டேக் முடிஞ்சோடனே போய் சொல்லிட்டேன், இல்லை நேற்று நான் சொன்னது தப்பு தான், அந்த பொண்ணும் கரெக்டாக இருக்குது. அப்போ பேர் கூட மைண்டில் ரெஜிஸ்டர் ஆகலை. ஸோ சொன்னேன் ரொம்ப கரெக்டாக இருக்குது.
பட் இப்போ அவங்களுக்கு ஒரு பக்கம் வேற லெவல் ஃபேன்ஸு, நம்ம காளிக்கு ஒரு லெவலில் வேற லெவல் ஃபேன்ஸு.
எக்ஸாக்ட்லி, ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ கண்டிப்பாக அது கேமரா வழியாக பார்க்கும்போதே உங்களுக்கு ஒரு சின்ன கெஸ் இருந்ததா, இவங்களுக்கு இந்த மாதிரி பெரிய லெவலில் வருவாங்க பசங்க?
ஷீஸ் அ ஃபைன் பர்ஃபார்மருங்கிறது உடனே தெரிஞ்சிருச்சு. ஏன்னா பாலாஜி படத்தில் ஆக்டர்ஸ்க்கு அதுதான் ஒரே வேலையாக இருக்கும், வேறு எதுவும்லாம் இது பண்ண, அவர் சொல்கிறத புரிஞ்சுட்டு நடிச்சிட்டாலே போதும்.
Okay
ஏன்னா ரொம்ப கிளியராக இருக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே.
okay.
ஆனால் அதான் கஷ்டம் கூட. அது கரெக்டாக ரெண்டு பேருமே பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது மேபி இந்த ஜென்ரேஷனோட ஆட்டிடியூடே அதானோ என்னமோ தெரில.
Oh
ரொம்ப சிம்பிளாக இருக்காங்க, வெரி ப்ரொஃபஷ்னல், எக்ஸ்ட்ராலாம் எதுவுமே கிடையாது. அது it's pleasure to work.
super sir. So அடுத்த கேள்விக்கு போயிடலாம். ஸோ நீங்கள் காலையில் எழுந்த உடனே இந்த பர்டிகுலர் ஹீரோயினாக மாறிட்டீங்க அப்போனா அது எந்த ஹீரோயின்னு பார்த்துடலாம், அதுக்கப்புறம் கேள்வி போயிடலாம்.
ம். ஓ
வாவ், இவங்க வந்து உலக வரலாற்றிலேயே வந்து பயங்கரமான ஹீரோயின். இந்த ஹீரோயின் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா சார்?
இல்லையே,
இந்த ஹீரோயின் பார்த்தது இல்லைல்ல சார்? நீங்க பார்த்துருக்கீங்களா?
நீங்க தானே அது?
நான் தான் அந்த ஹீரோயின். என்ன இது பார்த்தது இல்லைன்னு வேற இப்படி அசிங்கப்படுத்திட்டீங்களே.
சாரி கொஞ்சம் வேற மாதிரி,
அடடா.
சாரி கொஞ்சம் வேற மாதிரி இருந்துச்சு.
இல்ல அது போட்டோ ஷூட்லாம் பண்ணி அந்த மாதிரி
இந்த ஹீரோயினா மாறிட்டேன் அப்படின்னா இந்த கேமை இப்போ நீ
அந்த அளவுக்கு மோசமா போயிட்டு இருக்கா.
இல்லை இல்லை
Okay, so ரொம்ப
I'll be very happy. இந்த மாதிரி எல்லாரையும் கேள்வி கேட்டு.
பொய் தானே?
இல்லை இல்லை, எனக்கு வந்து ரொம்ப ஆசை இன்டர்வியூராக மாறணும். எனக்கு வந்து நிறைய கொஸ்டின்ஸ் வந்து ஜென்ரலாக நிறையா வந்து கேட்பேன்.
அப்படியா?
ஸோ எனக்கு பிடிக்கும் இந்த மாதிரி அவங்க ஒர்க் பற்றி கேட்குறதெல்லாம்.
Super sir. So இப்போ வந்து நீங்கள் என்னோட கோ ஆங்கர்னு வச்சுக்கோங்க.
ம்.
Director sir and cameraman sir இருக்காங்க. இவங்க கிட்ட என்ன கேள்வி கேட்கலாம்?
நான் பிரேம் சார்ட்ட ஒரு கொஸ்டின் கேட்குறேன்.
ம் ம் ஆ.
சார், நீங்கள் கேமரா பின்னாடி இருந்து நீங்கள் லைவாக பார்த்ததுல பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் உங்கள் கரியரில்?
இது இப்போ 96 பண்ணல, அதில் வந்து இந்த தேவதர்ஷினி மேமோட சின்ன வயசாக நடித்தேன், நியத்தின்னு ஒரு பொண்ணு. எனக்கு அவளோட பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப, ஏன்னா அவன் நடிக்கவே மாட்டான் முதல்ல. அது சும்மா சாதாரண பிஹேவியர் தான், ஆனால் பார்க்க அவ்வளோ enjoyable. I won't say it's the best, என்னோட ஃபேவரேட்டுன்னு சொல்லுவேன்.
ஸோ இப்போ நான் ஒரு சில ஆர்டிஸ்டோட பேர்லாம் சொல்கிறேன், அவங்க கிட்ட எந்த கேள்வி கேட்கலாம் அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லுங்க.
ம். ஓகே, அப்போ இது முடிச்சிடலாமா?
இது முடிச்சுக்கலாம். பாவம்ப்பா, ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு.
அப்போ அதுக்கு போயிடலாம்.
Okay okay, first question Megha Akash கிட்ட என்ன கேட்கலாம்?
எந்த ஆக்டரோட ஒர்க் பண்ணது ரொம்ப பிடிச்சிருந்தது?
ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு கேட்பீங்க. ஓகே, இல்லை சரி, அப்பா கிட்ட என்ன கேட்கலாம்?
அதுதான் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆவாங்க, அந்த கொஸ்டினுக்கு தான் கன்ஃபியூஸ் ஆவாங்க. அப்பா கிட்ட பையனுக்கு ஏன் ஒரு நல்ல ஒரு வண்டி வாங்கி கொடுக்கக்கூடாது,
நல்ல ஒரு வண்டியா? இவ்வளவு குழந்தையா நல்ல கார் வாங்கி கொடுக்க கூடாது கேட்கலாமா?
ஒரு நல்ல கார் வாங்கி கொடுக்கக்கூடாது?
என்ன கார் வேணும்?
ஆமாம், ஏன் வாங்கி கொடு, ஏதாவது ஒரு காரு, ஏதாவது
ஏதாவது ஒரு car. So sweet, no so kind. Okay super. நீங்க ஆசைப்பட்ட மாதிரியே இந்த கேமை நம்ம முடிச்சுக்கலாம்.
சூப்பர்.
இந்த ரெண்டு போட்டோல யார் இருக்காங்கன்னு பார்க்கணுமா வேணாமா?
சும்மா பார்த்துடலாம் வேணாம்.
சும்மா பார்த்துக்கிறீங்களா?
ஜானு ரொம்ப பிடிக்கும். அவங்க பெர்ஃபார்மன்ஸும் brilliant performance in that film.
ரொம்ப பிடிக்கும்.
I became a huge fan of hers after that film.
Super. And இந்த த்ரிஷா அவர்கள் போட்டோ எடுக்கும்போது ஒரு விஷயம் ஞாபகம் வருது. ஒரு பிக்சர் வந்து நாங்கள் பார்த்தோம் ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன்ல. த்ரிஷா அவர்கள் பின்னாடி உட்காந்துட்டு, அது சார் இவங்க உட்காந்துட்டு த்ரிஷா அவர்கள் வந்து ரொம்ப ஒரு மாதிரி வியப்பா அழகா கியூட்டா பார்த்துட்டே இருப்பாரு.
ஆமாம் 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 சார், அந்த ஃபோட்டோ பார்த்துருக்கீங்களா?
அது அந்த டைம்ல யாரோ போட்டோ எடுத்து அதை கேப்சர் பண்ணிட்டாங்க.
அது யாரும் ஃபோட்டோ எடுத்துட்டாங்க. ஸோ அது வந்து அதான் அந்த படம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் அவங்ககிட்ட பேசுமா வேணாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன்.
யோசிச்சுட்டே பார்த்துட்டு இருந்தீங்க.
ஆமாம், பேசிட்டேன்.
பேசுனீங்களா அதுக்கப்புறம்? பேசுனீங்க
படம் செம்மையாக இருந்துச்சு சார், தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பேசு.
அப்படி சொன்னீங்க. Super, so cute. அடுத்த பிக்சர் இருந்ததுல,
சிம்ரன் மேம் இப்போ ரீசெண்ட்லி ஒரே படத்தில், பட் நாங்கள் வந்து மீட்டே பண்ணல. பாவக்கதைகளில் வந்து அவங்களும் ஒரு இதில் வராங்க.
ஆமா, ஒரு ஸ்டோரி பண்ணியிருக்காங்க. ஆமா,
ஸோ எனக்கு அவங்கள மீட் பண்ணணும்னு ரொம்ப நாள் ஆசை. பெரிய ஃபேன், அதான் சொல்லவே தேவையில்ல. So brilliant actor.
super, amazing. So we are done with this game.